குப்பையில தூக்கி எறியப்பட்ட ஒரு குழந்தை இப்போ மகாராஷ்டிரா செக்ரட்டரியேட்ல வேலை பார்க்குறாங்க. இவங்க தான் Mala Papalkar. பிறக்கும் போதே பார்வை இல்லாம இருந்ததால ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு குப்பை தொட்டியில தூக்கி எறியப்பட்டாங்க. அந்த நேரத்துல போலீஸும் சமூக சேவகரான சங்கர் பாபா பபால்கரும் மாலாவை மீட்டு ஆசிரமத்துல சேர்த்தாங்க. மாலாவை தன் குழந்தையா நினைச்சு வளர்த்து படிக்கவும் வச்சாங்க. மாலா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிஏ டிகிரி முடிச்சாங்க. மாலாவோட கனவு Maharashtra Public Service Commission exam pass பண்ணணும். ஆறு வருஷம் கடுமையான முயற்சி பண்றாங்க. ஆனா மூணு முறையும் தோல்விதான். ஆனா நாலாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஸ் ஆகுறாங்க. இப்போ மாலா மகாராஷ்டிரா செக்ரட்டரியேட்ல கிளாஸ் த்ரீ ஆபீசரா வேலை பாக்குறாங்க. தன்னை தூக்கி எறிஞ்சாலும் தன்னோட படிப்பால உயர்ந்த Mala Papalkar, இதுதான் உண்மையான விடாமுயற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு inspiration ஆ இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் மாலா பபால்கருக்கு உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.